வழியே நியமிக்கப்பட்டுள்ளார் என்ற அந்த செய்தியோடு குறிப்பாக இங்கிருக்கின்ற அமைச்சர் வாரியம் அதே போன்று கல்வி அமைச்சர் இதிலே கூடுதலான கவனத்தை எடுக்க வேண்டும். சில விடயங்களை இதிலே குறிப்பிடுகின்றேன். இதை கவனத்தில் எடுத்து இது உண்மையிலே அவசர பிரேரணை என்பதற்கான காரணங்களை நான் இதிலே நியாயப்படுத்த விரும்புகின்றேன். குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் என்று தெரியும் நினைக்கிறேன், பட்டதாரிகள் இரண்டு விதமாக இருக்கின்றார்கள். ஒன்று உள்வாரி பட்டதாரிகள், அதாவது காப்போத உயர்தர பரீட்சையிலே சித்தி பெற்று புள்ளிகள் அடிப்படையிலே அவர்கள் உள்வாங்கப்படுபவர்கள். இரண்டாவது வகுப்பினர் வந்து வெளிவாரி பட்டதாரிகள் என்று சொல்வார்கள். அதாவது அவர்கள் குறித்த ஏல் சித்தியோடு வெளிவாரியாக செய்து அவர்கள் பட்டதாரியாக உள்வாங்கப்படுபவர்கள். இவர்களில் இருக்கின்ற பிரச்சனை இன்று குறிப்பாக கிழக்கு மாகாணத்திலே இலங்கையிலே இருக்கின்ற வடமத்திய அதே போன்று வடமாகாண சபையிலே இருக்கின்ற ஆட்சேர்ப்பு முறையிலேயும் கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு முறைக்கும் இடையிலே பாரிய வித்தியாசமும் அநியாயமும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதிலே இங்கு எங்களுடைய கல்வி அமைச்சர் இங்கு குறிப்பிட்டிருந்தார், ஆட்சேர்ப்பு சேர்ப்பு சம்பந்தமாக SOR என்ற விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இந்த விடயம்தான் இந்த மாகாணத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு அநியாயமான விடயம். இங்கு பட்டதாரிகள் ஆசிரியர்களாக உள்ளிருக்கப்படுகின்ற ஒரு நிகழ்வு, அதே போன்று ஏனைய துறைகள், அதே போன்று அபிவிருத்தி உத்தியோகர்களாக உள்வாங்கப்படுகின்ற இந்த நிகழ்வு உண்மையிலே அநியாயமான ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. இங்கு பார்த்தால் கிழக்கு மாகாணத்திலே 35 வயதுக்கு உட்பட்டவர்கள் மாத்திரம்தான் அவர்கள் நியமிக்கப்படலாம். அவர்கள் அந்த பட்டதாரிகள் அவர்கள் தான் அந்த வேலைக்கு ஆட்சேர்ப்பு சேர்வதற்கு பொருத்தமானவர்கள், தகுதியானவர்கள் பட்டதாரிகள் என்ற ஒரு புறமாக இருந்தாலும், வடமத்திய மாகாணத்திலே அதே போன்று வடமாகாணத்திலே பார்த்தால் 45 வயதுக்கு 41 தொடக்கம் 45 வயதுக்கு உட்பட்டவர்கள் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டு இன்று பதவிகளிலே அமர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். நான் இங்கு கேட்க விரும்புகின்றேன், பட்டதாரிகள் பட்டங்களை முடிக்கின்ற பொழுது அவர்கள் குறிப்பாக 30 வயதில் தான் முடிக்க வேண்டும், முடிக்கின்றார்கள், அல்லது 32 வயதிலே முடிக்கின்றார்கள், முடிக்க வேண்டும் என்பது இங்கு இல்லை. இன்று பார்த்தால் தெரியும் நினைக்கிறேன், 33 வயதிலும் பட்டதாரிகளை முடிக்கின்றார்கள், 35 வயதிலும் இன்று பட்டதாரிகள் முடிக்கப்படுகின்ற அவர்கள் நிறைவு செய்கின்றார்கள். ஆனால் இங்கிருக்கின்ற விடயம் உண்மையிலே இப்பொழுது அபிவிருத்தி உத்தியோகத்தர் நியமனம் இந்த கிழக்கு மாகாணத்திலே விண்ணப்பங்கள் கோரப்பட்டு நேர்முக பரீட்சைக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலே இங்கிருக்கின்ற பல பட்டதாரிகள் இந்த வயதெல்லையினால் பாதிக்கப்படுகின்றார்கள். எனவே இவர்கள் உள்வாங்கப்படுவதற்கு உடனடியாக இந்த அமைச்சர் வாரியம் இன்று நான் நினைக்கின்றேன், இந்த மாகாண சபை முடிவடைந்த பிற்பாடு அமைச்சர் வாரியம் கூட இருக்கின்றது, இந்த வயதெல்லையை கூட்ட வேண்டும். வடமாகாணத்துக்கு ஒரு நியாயமும் வடமத்திய மாகாணத்துக்கு ஒரு நியாயமும் கொடுக்கப்பட்டு யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு பல இளைஞர்கள் உடைமைகள் உரிமைகளை இழந்து இன்று தங்களுடைய பட்டப்படிப்பை முடித்துவிட்டு இன்று அவர்கள் ஒரு வெற்று பட்டதாரிகளாக இருப்பதற்கு இந்த மாகாணத்திலே இருக்கின்ற இந்த மாகாண சபை, மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மாகாண சபை என்பது ஒரு ஒரு பொம்மையான மாகாண சபையாக இருக்காமல் இங்கிருக்கின்ற கல்வி கற்ற பட்டதாரிகளை இந்த மாகாணத்திலே அவர்களை எழுச்சி பெற செய்ய வேண்டிய முழு பொறுப்பும் இந்த மாகாணத்தில் இருக்கின்ற அமைச்சர் வாரியத்திற்கு இருக்கின்றது. எனவே இந்த ரீதியிலே நான் நினைக்கின்றேன், ஒரு பட்டதாரி இன்று பல்கலைக்கழகத்தை விட்டு வெளியாகிவிட்டு அவர் விசேட பட்டத்தை பெறுவதற்காக பல்கலைக்கழகத்திலே கல்வி கற்கின்றார். அதே போன்று புலமை பரிசை பரீட்சையை பெற்றுச் சென்று வெளிநாடுக்கு செல்கின்றார். வெளிநாட்டிலிருந்து அவர் பட்டப்படிப்பை முடித்து இலங்கைக்கு வரும் பொழுது அவருடைய வயது 35 விட்டால் அவர் இந்த நாட்டிலே தொழில் செய்ய முடியாதவரா? அவரால் தொழில் செய்ய இயலாதா? அவர் தகுதியற்றவரா? எனவே இந்த ரீதியில் தான் இன்று நாட்டிலே இருக்கின்ற முழு பட்டதாரிகள் விஞ்ஞான துறையாக இருக்கட்டும், பொறியியல் துறையாக இருக்கட்டும், அதே போன்று கலைத்துறையாக இருக்கட்டும், எங்களுடைய நாட்டை விட்டு கல்வி வளம் இன்று சர்வதேச ரீதிக்கு செல்வதற்கு காரணம் இந்த மாகாணத்திலே நாங்கள் விடுகின்ற தவறு என்பதை இங்கிருக்கின்ற அமைச்சர் வாரியமும் அதே போன்று இங்கிருக்கின்ற கல்வி அமைச்சர்களும் இந்த விடயத்திலே கரிசனையாக இருக்க வேண்டும். இங்கிருக்கின்ற சிறந்த கல்விமான்கள் இன்று இங்கு வந்து விண்ணப்பிக்கின்ற பொழுது அவர்களுடைய வயதில்லை 36 இருக்கும். ஆனால் அவர்களால் எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் சர்வதேச வெளிநாடுகளுக்கு அவர்கள் நல்ல வளங்களாக பயன்படுத்துகின்றார்கள். எனவே இந்த நாட்டிலே அபிவிருத்தியை எவ்வாறு பெற முடியும், இந்த நாட்டிலே இருக்கின்ற கல்வித்துறையை எவ்வாறு மேம்படுத்த முடியும்? எனவே இந்த ரீதியிலே இங்கிருக்கின்ற பட்டதாரிகள் உள்வாங்கப்பட வேண்டும், வயதில்லை 45 மாற்றப்பட வேண்டும். இன்று பல பட்டதாரிகள் இன்று தங்களுடைய பட்டங்களை முடித்துவிட்டு இன்று கூலி வேலை செய்பவர்களாகவும் வேலையற்றவர்களாகவும் இருக்கின்றார்கள். எனவே இவர்களுக்கான எதிர்காலம் என்ன? இவர்களுக்கான எதிர்காலத்துக்கு விடியலை கொடுப்பது இந்த மாகாண சபை. எனவே இந்த மாகாண சபை உடனடியாக அமைச்சர் வாரியம் இன்று தீர்மானம் எடுத்து பொதுச்சேவை ஆணைக்குழு PPS ஊடாக விடப்பட்டிருக்கின்ற இந்த ஆட்சேர்ப்பு முறையிலே நீங்கள் மாற்றத்தை கொண்டு வந்து ஆளுநருக்கு அதை தெரியப்படுத்தி பொதுச்சேவை ஆணைக்குழுவினூடாக 45 வயது எல்லை இதிலே உட்படுத்தி இங்கு விண்ணப்பம் கோரப்பட்டிருக்கின்ற இந்த DO development officer அபிவிருத்தி உத்தியோகத்திற்கான இந்த ஆட்சேர்ப்பு விண்ணப்ப கோரலை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். ரத்து செய்து 45 வயதுகள் இந்த இடத்திலே உள்வாங்கப்பட வேண்டும். அவர்களும் உள்வாங்கப்பட்டு அவர்கள் இதிலே அமர்த்தப்படுவதூடாக மாத்திரம்தான் இந்த மாகாணத்திலே இருக்கின்ற பட்டதாரிகள் வேலையில்லா பட்டதாரிகள் என்ற அந்த வசனத்தை குறைப்பதற்காக நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும். கடந்த காலங்களிலே, கடந்த மாதங்களிலே தெரியும், மாகாண சபைக்கு முன்னாடி பட்டதாரிகள் ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். அவ்வாறு ஆர்ப்பாட்டம் செய்கின்ற பொழுது இங்கு இருக்கின்ற அமைச்சர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள் வெட்கப்பட வேண்டும், வெட்கி குனிய வேண்டும். எனவே இந்த மாகாணத்திலே எவ்வாறு இந்த பட்டதாரிகளை குறைக்கப் போகின்றீர்கள்? இந்த மாகாணத்தில் இருக்கின்ற பட்டதாரிகளை எவ்வாறு அவர்களுடைய கல்வி கற்ற அந்த துறைக்கு அமர்த்தப் போகின்றீர்கள்? எனவே மற்ற மாகாணங்களில் இருக்கின்ற அதே சட்டங்களையும் அதே நியதிகளையும் இந்த மாகாணத்தில் கடைபிடிப்பதற்கு இன்று இந்த அமைச்சர் வாரியம் இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து உடனடியாக இங்கு கோரப்பட்டிருக்கிற விண்ணப்பங்கள் இரத்து செய்யப்பட்டு 45 வயதுக்கு உட்பட்ட பட்டதாரிகளும் உள்வாங்கப்பட வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பளித்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வஸ்லாம்.
கௌரவ தவிசாளர் அவர்களே, கௌரவ உறுப்பினர் சிபிலி அவர்கள்.